அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி, அதாவது 27/12/2024 ஆண்டு டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. ரொம்ப மங்களகரமான நாள். அது மார்கழி மாதத்துல வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னு சொல்லலாம். இந்த நாள்ல பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதனால வீட்டுல மகிழ்ச்சி நிலைக்கும், சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ செழிப்பு மேலோங்கும். ஒரு வீட்டுல ஒரு பெண்மணி வந்துட்டு சந்தோஷமா இல்ல அப்படின்னா அவங்களால சுய புத்தியோட அவங்க வேலை பார்க்கல, அவங்க சரியா இல்லைனாக்கா அந்த குடும்பத்துடைய நிலை எப்படி இருக்கும்? அப்படிதான் இந்த ஊர் உலகத்துல பெண் தெய்வங்களுடைய சக்தி தான் இந்த உலகத்துல நிறைய உயிரினங்கள் இப்பவும் நல்ல விதத்துல வாழ்றதுக்கு வழிவகுத்திருக்கு. அப்படி பாக்குறப்போ நம்மளுடைய ஜீவன், நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை, நம்மளுடைய நிலை நல்ல நிலையில இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் வெள்ளிக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யணும். ஆனா இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரர்கள் யாரை வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னாக்கா ஓம் சக்தியை வழிபாடு செய்ய குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும், தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், குறிப்பா உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் சக்தியை மனசார நினைச்சுக்கிட்டு ஓம் சக்தியை போற்றி போற்றின்னு அவங்களுடைய நாமத்தை 11 முறை சொல்லி முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல 3 முறை பதிவிட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. இப்பவே உங்களுக்கு எதையும் சமாளிக்கிற ஒரு சக்தியை அந்த ஓம் சக்தி அருளிடுவாங்க. நல்லதே நடக்கும். சரி, இந்த நாளினுடைய பலன்கள் நவகிரகங்களுடைய அமைப்புனால சூரிய பகவானை ராசி அதிபதி கொண்ட சிம்ம ராசிக்கு எதையும் பார்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் போராடி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். உறவுக்காரர்கள் வகையில அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். நண்பர்கள் வழியிலும் சரி, உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி மதிப்பு மரியாதை உயரும். இப்படி வாழ்க்கை துணை வழியிலும் அனுகூலமான பலன் உண்டு. வெளியூர் பயணங்களாலையும் வெற்றி உண்டு. இது சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு அலுவலகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உற்சாகமான நாள்னு சொல்லலாம். இதுக்கு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதலாவே கிடைக்குங்க. அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். அடுத்து இந்த நாள்ல உங்களுடைய வேலையை பார்த்தோம்னா தனியார் துறையாகட்டும், அரசாங்க துறையாகட்டும், இல்லை யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட கூலி வேலை பார்த்தா கூட சரி, கொஞ்சம் வந்து குழப்பம் இருக்கும். அந்த குழப்பம் அப்படிங்கிறது சிறிது நேரத்திலே தெளிவு கொடுத்துரும். நான் மீன் பிடிக்கணும்னாக்க அந்த குட்டை குழம்பிதானே ஆகணும். அந்த மாதிரி ஒரு குழப்பத்தினால இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும்.
அது சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய ஊழியர்களால ஒத்துழைப்பு அதிகமாகும். இதன் காரணமா உங்களுடைய உற்பத்திகள் பெருகும், வியாபாரம் பெருகும். அடுத்து குடும்ப நிலையிலேயே சகோதரர்கள் வகையில உங்களுக்கு அனுகூலம் உண்டு. அதே மாதிரி குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேரும். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லும். வியாபாரத்துல இந்த போட்டியாளர்களை விரட்டி அடிப்பீங்க. போட்டியாளர்களே அதிர்ந்து போகக்கூடிய அளவுக்கு வியாபார யுக்திகளை பயன்படுத்துவீங்க. மேலும் குடும்பத்தார்கிட்ட கலந்து ஆலோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீங்க. விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். வண்டி வாகனங்களை மாற்றி அமைத்து புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். உறவுக்காரர்கள் பாராட்டும்படி அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நாள். வியாபாரத்திலையும் இரட்டிப்பு லாபம் உண்டாகும். உத்தியோகத்துல உங்களுடைய ஆலோசனைகளை மேலதிகாரிகள் ஏத்துப்பாங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கிறதுனால தொட்டதெல்லாம் வெற்றியை கொடுக்குங்க. குறிப்பா உங்களுடைய நண்பர்கள் வழியில அனுகூலம் கிடைக்கும். வீடு தொடர்பான பணிகள் எல்லாமே செய்து முடிச்சிடுவீங்க. இழுபறியாக இருந்த காரியங்கள் உங்களுக்கு இன்னைக்கு முடிஞ்சு வரும். உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. பெரியவங்களுடைய ஆலோசனையை ஏற்று நீங்க நடப்பதனால புதிய நம்பிக்கை உருவாகும். தாயினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நாள் முழுக்கவே பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். இது விவசாய பணிகள்ல ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு உங்களுடைய பணிகள்ல லாபம் ஏற்படும். அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். குறிப்பா மகிழ்ச்சி நிறைந்த நாள்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை வழியிலும் சரி, வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி சந்தோஷமான செய்தி கிடைக்கும். அவங்க உங்களுக்கு அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உணர முடியும். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பா இருக்கும். பணி நிமித்தமா வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ஒரு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். மேலும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க திட்டம் தீட்டினா அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். தொழில் ரீதியா நீங்க எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமான லாபம் கிடைக்கும். உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். திருப்தி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். தொண்டர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஆனா யாருக்காவது வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு வாக்கு கொடுங்க. இந்த நாள்ல நீங்க தேவையில்லாம வாக்கு கொடுத்துட்டீங்க, யோசிக்காம யார்ட்டையோ வந்துட்டு வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை நிறைவேற்ற கொஞ்சம் பாடுபட வேண்டியிருக்கும். தேவையில்லாத அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லைங்க, சிம்ம ராசி வந்து யாராக இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்களை நிதானம் இருக்கட்டும். கோப தாபதங்களை சுத்தமா மூட்டை கட்டி போட்டுடுங்க. நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கட்டும். ஏன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் ஒரு நல்ல விதத்தில் தான் அமையும். குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசி இருந்தவங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருங்க பெரியவங்களா இருங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. கோபதாபங்களை அடக்கி வச்சுக்கோங்க.
கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் ரொம்ப சிறப்பா அமையும். இதுவே மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு படிப்புல ஆர்வம் கூடும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு பல விதங்கள்ல உயர்வை ஏற்படுத்தும். சக மாணவர்கள் மத்தியில உங்களோட மதிப்பு மரியாதை உயரும். படிப்பு சார்ந்த விஷயங்களை தாண்டி போட்டி பந்தயங்கள்ல வெற்றி அடைவீங்க. இதை தாண்டி நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு, எவ்வளவு பேசினாலும் சரி, மா பண பிரச்சனை தீருமா, இன்னைக்கு என் தொழில் நல்லா இருக்குமா, நான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏதாவது எனக்கு பிரச்சனை வருமா, இதை சொல்லுமான்னு தான் எதிர்பார்ப்போம். தெளிவா சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. பண ரீதியா எந்த ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு இல்லை. ஒரு பண தேவைகள் பூர்த்தியாகும். நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த மாதிரி பண வரவு இருக்கும். அதாவது உங்க தேவைக்கு ஏற்ப பணம் இந்த நாள்ல கட்டாயம் உங்க கையில இருக்கும். அதே மாதிரி பண தேவைக்காக மத்தவங்க கிட்ட கை நீட்டக்கூடிய நிலையை இந்த நாள்ல உங்களுக்கு கடவுள் கொடுக்க மாட்டாங்க. கடன் பிரச்சனையை கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இருந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தான் பணம் உங்களுக்கு கைக்கு வரும். புரியுதுங்களா? சோ நெருக்கடிகள் இல்லாத ஒரு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய சிறப்பான நாள், சந்தோஷம் நிறைந்த நாள்னே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையும் சரி, பணியிடங்கள்லையும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, மனசளவிலையும் சரி, உடல் அளவிலும் சரி வெற்றி. மேலும் சொல்லணும்னாக்கா இந்த நாளை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 5. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ஒரு வரியில சொன்னாக்கா அனுகூலமான நாள்னு சொல்லலாம். அதே மாதிரி பிற்பகலுக்கு மேல உடைய வாழ்க்கை துணை வழியில நீங்க எதிர்பார்த்த அனுகூலமான பலன் கிடைக்கும். முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்க வேலையில இன்னைக்கு இருந்த சிரமங்கள் விலகும். எந்த ஒரு கஷ்டமான வேலையும் இன்னைக்கு எளிதா நடக்கும். வருவாய் அதிகரிக்கும். உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படும். பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை ஒதுக்கி வச்சுட்டு செயல்படுவீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. உடன்பிறப்புகள் வழியிலும் லாபம் உண்டாகும். முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுதுங்க. குறிப்பா புதிய முயற்சிகள் ஏதாவது நீங்க மேற்கொள்றீங்க அப்படின்னா அது வந்து காலையிலேயே தொடங்குவது ரொம்ப நல்லதுங்க. மத்தபடி ஒரு வரியில சொன்னாக்கா பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த நாள் வந்து நம்பிக்கையை மேம்படுத்தக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் லாபகரமான நாள் இந்த நாள். உறவுக்காரர்களுடைய வருகையினால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறையுதுங்க. எங்களுக்கு சங்கடமே அவங்களால தான் வருதுன்னு நினைப்பீங்க. பட் இருந்தாலும் எல்லா உறவுக்காரங்களையும் அந்த மாதிரி சங்கடத்தை கொடுக்குறவங்க இல்லை இல்லையா? இந்த நாள்ல உங்களுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய உறவுக்காரங்க உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். குறிப்பா மத்தவங்களால செய்ய முடியாத வேலையை இன்னைக்கு எளிமையா செய்து முடிச்சு சாதனை படிப்பீங்க. உழைப்பாளர்களுடைய நிலை உயருது, தன்னம்பிக்கை அதிகரிக்குதுங்க. சோ ஆக மொத்தத்துல 100க்கு 100% இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கு உயர்வை தரக்கூடிய நாள், வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள்னு சொல்லலாம். கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. கடவுளுடைய துணை உங்களுக்கு எப்பவும் இருக்குதுங்க. இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே இப்போ வரைக்கும் நீங்க உசுரோட இருக்கிறதே வந்துட்டு கடவுளுடைய அனுகிரகம் தான். சரிங்களா? நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதொரு மாற்றத்தை உணர முடியும். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். திரும்பவும் சொல்றேன், இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் தான். நல்ல தொடக்கமா இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.